சார் நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சீங்க நான் சொல்லலாம் உங்க வீட்டுல நீங்க வெளியில சொல்லவே சொல்லலாமா அதனால நம்ம பண்றதும் வெளியில தெரியாம தான் இருக்கும் அர்ஜுனுக்கு கேட்டது என்னோட அவர் ரொம்ப ஹாப்பி என்னன்னா இப்போ இங்க ஒரு ப்ரொடியூசர் எந்த அளவுக்கு பாருங்க பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி தங்க எந்த வேலை அதை போட்டு வாங்கி சார் அப்படின்றது ஆ சார் கொஷின் சாருங்க சார் சுகா சார் ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு நடிக்கிற பத்தி சூப்பர் ஸ்டார்ன்னு சொன்னதுக்கு பெரிய சர்ச் ஆயிடுச்சு ஆனா உங்களை வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார்ன்னு சொல்றாங்க ஆனா எந்த சர்ச்சையும் வரமாட்டேங்குது இதுக்கு என்ன காரணம் சார் நீங்க ஏதாவது தாஜா கஜா முன்னே வச்சிருக்கீங்களா இல்லை இந்த சர்ச்சை வரலைன்னு வருத்தப்படுறீங்களா நான் வருத்தப்படுறேன் சர்ச்சை வரலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறேன் இல்லை சார் நீங்க வருத்தப்படுறாங்க வேணாம் நான் ஆல்ரெடி செல்லமாக இருந்தால் சூப்பர் ஸ்டார் அப்படின்றது வந்து தமிழ்நாடு இந்தியா அதான் நம்ம இந்த ஏர்த்து கேலக்சி அந்த அந்த பிளாக் ஹோல் அந்த மாதிரி போயிட்டோம் நம்ம ஸோ அதனால வந்து நம்ம வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் ஒரே ஒருத்தர் தான் ரவுண்டில் ரேஸ்ல ஓடிட்டு இருக்காரு அவர் தான் லாஸ்ட் அவர் தான் ஃபர்ஸ்ட் இனிமேல் இன்னொருத்தர் வரவே முடியாது ஓகேங்களா வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் டேரக்டர் சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சார் ஹீரோக்கு ஹீரோக்கு இல்லை இல்லை சார் அதாவது சந்திரசேகர் சார் சிவா சார் சொன்ன மாதிரி அவங்களாவது அவங்க மதர் பார்த்தது நானே பார்த்துருக்குறேன் இருக்கிறேன் என்ன கூட சொல்லுவாங்க கருளிகர் அந்த மாதிரி சார் மாதிரி தான் ஆயிட்ட அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குமா ஏன்னா அவருக்கு அந்த படங்கள் அந்த காலத்தில் ஒரு தலைவர் மண்டல இல்ல பல படங்கள் இல்லை அவ்வளவு பிரமாதமா இருப்பாரு அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் இருக்குமா அவருக்கு சார் அதாவது இந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு நலன் சார் எங்களுக்கு ஒரு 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 ஐடியா கொடுத்தாரு சார் அந்த ஐடியாவோட கேரக்டரே தான்

ஆரே சார் சாரி சார் இயக்குனர் சார் ராட்சசன் மார்க் ஆண்டனி அப்புறம் இந்த குட் பேட் பேரக்லி இதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து பஸ் இது ஸ்கிரீன் ப்ளே எழுதிருக்கீங்க பட் இதெல்லாம் மற்றவங்களோட இயக்கத்துல போச்சு இப்போ உங்களோட இயக்கத்துக்கு நீங்கள் தான் ஸ்க்ரீன் ப்ளேவும் எழுதிருக்கீங்கள்ல இதுல என்ன ஸ்பெஷலாக இருக்கு ஆ சார் அதான் சார் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து மார்க் ஆண்டனி பார்த்தீங்கன்னா ஒரு ஜேனரு ராஜஷன் பார்த்தா டோட்டலாக ஒரு வேறு ஜேனரு இப்போ நம்ம பண்ணியிருக்கிற இதுவும் எனக்கு எப்போதும் வந்து சினிமா வந்து ஒரு டீம் ஒர்க்னு நம்புறேன் சார் நம்ம ஒரு தனிச்சு நம்ம அப்படியே திடீர்னு ஒன்று புதுசாக நம்ம மைண்டுக்குள்ளே வந்துடுறேன் சார் இப்போ நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து பார்த்த நண்பர்கள் படித்த புஸ்தகங்கள் அப்புறம் நான் பார்த்த விஷயங்கள் படங்கள் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஒரு கதை உருவாக்க முடியும் சார் ஸோ இந்த கதைக்கு இந்த சூதுவமுக்கு எனக்கு அதிகமான உதவி தேவைப்பட்டுச்சு அதுக்கு தான் இப்போ யோகராஜாக இருக்கட்டும் நல்லன் சார் டீம் கதகா இருக்கட்டும் அந்த யோகியா இருக்கட்டும் அப்புறம் என்னோட நண்பர் என்னோட டேரக்ஷன் டீமா இருக்கட்டும் இவங்க எல்லாருன்னு விவாதிச்சு ஒரு ஒரு இது அதை தாண்டி வந்து சொன்னா இல்லைங்களா எங்களோட அந்த ஹெட் மாஸ்டர் இருக்காரு இல்லைங்களா அவரு பேப்பர் தூக்கி மூஞ்சி அடிச்சுட்டே இருப்பார் இது இந்த சீன் சுதுவம் கிடையாது இந்த சீன் சுதுவம் கிடையாது ஸோ அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட அது கஷ்டம்னு சொல்ல முடியாது சாதியங்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது நம்ம ஒரு பெஸ்ட் ஒன்று வர்றதுக்கு வேலை செய்யற ஒரு ஜாலியும் இருந்தது பெரும்பாலும் இந்த ப்ரொமோஷன்ஸ் இருந்தால் படத்து ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு நாள் வரும்போது ஹைப்பு கொடுக்கறதுக்கோசம் இந்த படம் இப்படி ஒரு கலெக்ஷன் வரும்னு சொல்லுவாங்க அப்புறமா வாயை பிறந்து பார்க்குற மாதிரி இருக்குதுலாம் சரி பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க உங்கள் படம் எந்த அளவுக்கு இருக்கும் சார் நாங்கள் வந்து ரொம்ப ஆனஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம் சார் அது எந்த மாதிரி இருக்கணும்னு படம் பார்த்துட்டு ஆடியன்ஸு நீங்கள் கொடுக்குறதா சார் எங்களுக்கு நாங்கள் முன்கூட்டி நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் சார் சொல்ல முடியும் அது ஆடியன்ஸு ஆடியன்ஸ் தான் சார் அதுக்கான சொல்ல முடியும் ம அதான் திருப்பு முன்னாடி நம்ம திருப்பி சொல்ல முடியாது சார் தேங்க்ஸ் நட்ஸ் சார் வாகை சார் நீங்கள் ஆக்சுவலாகவே அரசியல்வாதி நீங்க நிறைய பார்த்துருக்கீங்க ஆனால் ஆனா புதுசு புதுசா பாத்தீங்கன்னா மாநாடுல இருந்து எல்லா படங்கள்லயும் நீங்க வந்து புதிய கட்சிகள் நிறைய பார்த்துட்டே இருக்கீங்க படங்களில் இது எப்படி இருக்கு ஏன்னா இதுவும் இதுவும் ஒரு கட்சி ஏன்னா சமீபத்துல விஜய் அவர்களும் தொடங்கி இருக்காரு அந்த மாதிரி பேரும் வந்திருக்கு ஸோ இது எப்படி இருக்கு அந்த அரசியல் ஃபீல் எப்படி இருக்கு அரசியலை விட்டு உங்களை வெளியில அனுப்பவே மாட்றாங்க சினிமாவாலும் சரி ஆமா ஆமா நான் வந்து என்னுடைய எல்லாம் சினிமாவில் நடிக்கணும்னு வந்தேன் அடிப்படையில் நான் வந்து ஒரு திமுக காரன் அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற இருந்து ஒரு திமுக காரன் தான் நான் வந்து சினிமாவில் வந்து புகழ் பெற்ற பிறகு கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து நடிகர் தலைவர் சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆருக்கு பிறகு நல்லா தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா உலகத்துக்கு கிடச்சிருக்கிறேன் நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய வசனங்கள் இருக்குது அதை நீ பே நீ நீ பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோட படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் யோசிச்சு சொல்லுன்னு சொன்னார் நான் அப்போ சொன்ன அடிப்படையிலே நான் ஒரு திமுக காரன் அதனால் வந்து பராசக்தி மனோரா வசனத்தெல்லாம் பேசி நடித்தவர் நான் எனக்காக நீங்கள் வசனம் எழுதும்போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நடித்தேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்தித்தேன் இப்ப நீங்க கேட்டீங்கல்ல அது மாதிரி வரும்போது இப்ப நான் வந்து செல்ஃபின்னு ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ஒரு ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையா நடிச்சேன் இப்ப வந்து சதுவுன்னு ஒரு படத்துல வேற கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஆனா நீங்க கேட்ட மாதிரி மாநாடுல ஒரு அரசியல்வாதி இதுலயும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னன்னா ஒரு நல்ல கண்ணியமான அரசியல்வாதி அப்படிதான் நடிச்சிருக்கேன் இன்னொன்னு என்னன்னா நான் நடிக்கிற திரைப்படங்களை நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் ஒன்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட தலைமையினுடைய தலைமைக்கு அழப்பையர் வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னா அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமாக நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரம்ன்றப்ப நடிப்பேன் இதுல வந்து அரசியல்வாதி தான் ஆனா ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுக்க முன்னேற்றுவதற்கு அதுக்கு மேலே அது படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதனால இதில் நடிச்சிட்டு இருக்கேன் வேற கேரக்டரும் நல்ல நல்ல கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கேன் திருக்குமன் சார் இதுல வந்து சூதுகவும் அதெல்லாம் போட்டீங்க ஆனா அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடலை அவர் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவரை பத்தி நம்ம போட்டு தான் அவரை காட்டணும்ன்ற அவசியம் இல்லை அதனால இல்ல ஆக்சுவலா அவர் படம்னாவே எல்லாருமே குட்டிஸ்ல இருந்து எல்லாருமே எஸ்கே மாதிரி எல்லாருமே அவர் கவர் பண்ணிட்டாரு அவர் படம் விரும்பி போய் பார்ப்பாங்க இது வரைக்கும் இது ஆகல அப்படி இருக்கும் பொழுது அவர் பேர் போட்டாவே கொஞ்சம் உங்களுக்கு வரவேற்பு இன்னும் அதிகமா இருக்கும் அதனால இதெல்லாம் வந்து அவருசி அடிக்கும் தான் போட்டு இருக்கும் அதுல அது பாட்டரி கண்டிப்பா எடுப்பீங்களா கண்டிப்பா இல்ல இல்ல ஆல்ோஸ்ட் ஒரு ஸ்கிரிப்ட் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம் அர்ஜுன் தான் அந்த ஸ்கிரிப்டும் பண்ணி கொடுத்துருக்காரு அதுல வந்து முஜி சிவா சார் அண்ட் இஸ் கேங்கு அப்படி இருக்காங்க அது போக சந்திரசேகர் சார் இருக்காங்க எம் எஸ் பாஸ்கர் சார் கண்டிப்பா இருப்பாங்க அருள்தாஸ் சார் கண்டிப்பா அதில் இருக்காங்க இதோட ஆல்ரடா வெறும் பாபி சிம்மா சாரும் கண்டிப்பா அதில் இருப்பாருன்னு நம்ம ரெண்டும் தான் அவர்கிட்ட பேசணும் கருணாகன் சார் கருணாகன் தான் அவர் இல்லாமல் செய்ய இதுவே கிடையாது ட்ரையாலஜியே கிடையாது அதனால கண்டிப்பா இவங்க எல்லாருமே இருக்காங்க இல்ல கண்டிப்பா இல்ல இல்ல இது வந்து இப்ப ஒரு ஆப்டர் கொரோனா கொரோனாவுக்கு அப்புறமான காலகட்டம் வந்து சினிமா வந்து ஒரு ஒரு டைப்பான ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே கிடையாது எல்லாமே கார்பரேட் மட்டும் தான் இங்க பட எடுத்துட்டு இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு சினிமா எடுக்கிற செலவு பொருடவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹையா போயிட்டு இருக்கு இன்னைக்கு வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமம் ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறதுனால இன்னைக்கு நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்கு சினிமா போயிடுச்சு அந்த அப்படிப்பட்ட கால இடத்துல எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரிடா பிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னீஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட் அவங்களோட நம்ம படம் பண்றோம் அப்படின்னா அதை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு புல் தேவைப்படுது ஒரு பெரிய அந்த அவங்க பண்ற செலவுக்கும் அவங்க பண்ற அவங்க கொடுக்குற பப்ளிசிட்டிக்கும்லாம் நம்மளால ஈடு கொடுக்கவே முடியாது அப்ப இப்போ இன்றைக்கலாம் ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபாய் பப்ளிசிட்டியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளவு பட ப்ரொடக்ஷன் கூட நம்ம அவ்வளவு பண்றது இல்ல அப்படி இருக்கும்போது இந்த டைட்டில் வந்து இத்தனை கலைஞர்கள் இதில் இது நல்ல கலைஞர்கள் நடித்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு இதை மக்கள் மொத்தில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதில் ஒன்றும் தப்பு இல்லன்றதான் என்னோட பாலிசியா இருக்கு சூதுகம் டூ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விஜய் சேதுபதி நடிச்சாங்க ஏன் அவருக்கு போடல அதை விட கம்ஃபர்டா வந்து நம்ம சிவா நகர்னால போட்டீங்களா இல்ல அவர் காமெடி விஷயத்துல அச்சு தூக்கிடுவாரு விஜய் சேதுபதி காமெடி அவ்வளவு வராதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறீங்களா அப்படி இல்ல சூதுகம்லயும் காமெடி பின்னிருப்பாரு அவர் வந்து வேற இது வரைக்கும் அப்ப வந்து காமெடி பண்ணாரு இல்ல அவர் வந்து அந்த கேரக்டர் இல்ல இப்ப வந்து இந்த சூதுகம் டூல வந்து விஜய் சேதுபதி சார ரீப்ளேஸ் பண்ணி சிவா கேரக்டர் கிடையாது சுதுகம் டூல வந்து சூதுகம்ல வந்து தாசுன்ற கேரக்டரா விஜய் சி சார் நடிச்சிருந்தாங்க சுதுகம் டூல தாசுன்ற கேரக்டரும் இருக்கு குருநாத் கேரக்டரும் இருக்கு ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸுமே இருக்கு அதுக்குள்ள இது வந்து தாசுன்ற கேரக்டர்ல விஜய் சேதுபதி ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ச்சி சிவா சார் நடிக்கல இஸ் கேரக்டர் சென்டலிட்டு இருந்தது அந்த யூனிவர்ஸுக்குள்ள இவரும் ஒரு கேரக்டரா உள்ள வந்திருக்காங்க சார் ஒரு ப்ரொடியூசரா நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார் இப்போ என்னன்னா இப்போ வந்து படத்தை ப்ரமோஷன் படத்துக்கு பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும் போது ரிவியூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்றது யாருக்கும் உரிமம் கிடையாது ஆனா வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்றாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்க எப்படி ஏன்னா தான் வந்து லாபம் நஷ்டம் ஒரு விஷயம் இருக்கு நீ எப்படி பாக்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் தான் நம்ம கையில இருக்கு படம் எடுத்து முடிச்சுன்னா இது வந்து பப்ளிகோட ப்ராப்பர்ட்டியா மாறிடுது ஒரு படத்தை வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி இருக்கிற ரசிகர்கள் தான் நம்மளை இவ்வளவு பெரிய ஆளாகவும் ஆக்குறாங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு ஸ்டார்டம் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்குது அப்படின்னாலே அது வந்து அத்தனை நாள் அவங்க நடிச்சப்ப அந்த அந்த ரசிகர்கள் பார்த்து அவங்களை கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இதுதான் நம்மள வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்னைக்கு ரிவியூஸ்ன்றது பாத்துட்டீங்கன்னா ஒரு காலத்தில் சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவியூ வரும் தினத்தந்தியில் பல மேகசின் இருக்கும்போது மாலந்த உடல் இந்த மாதிரி மாலை மசிச்சு இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் வரும் நாங்கள் சின்ன வயசில் இருக்கிற காலத்துலாம் பேப்பர் படிக்கிற காலம் டீ கடைக்கு போவோம் அங்கே டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிட்டு இருப்பாங்க அன்னைக்கு டீ கடையில் உட்காந்து பேசுறது இன்னைக்கு பேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் யூடியூப்லயும் உட்காந்து அஹ் இருக்காங்க இது வந்து எவ்வளவு விஷயம்னு நான் பார்க்குறேன் எவால்வேஷன் கேக்கிறதே நம்ம அடாப்ட் ஆனமே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடிய முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும்னு நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றது உண்மை எதார்த்தம் இன்னைக்கு கலா எதார்த்தம் என்னன்னா யூடியூப்ல போய் யாரையும் பேசாதையோ ட்விட்டர்ல யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ பேஸ்புக்ல யாரும் போஸ்ட் பண்ணாதீங்கன்னா வாட்ஸ்அப்ல யாரும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்களோ நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னி இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்னைக்கு இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டா நமக்கு நல்லது இந்த இதை வந்து நான் எதிர்த்து நிக்கிறேன் அப்படின்னா கால வெள்ளத்தில் நம்ம காணா போயிருமே தவிர நம்ம வாழவா வாழ வளர முடியாதுன்றது என்னோட கருத்து என்னோட ஒப்பீனியன் நான் இது மத்தவங்களுக்கு போல இது நீங்க இப்படி இருங்கன்னு நான் சொல்ல வரும் சந்திரசேகர் சார் உங்களுக்கு சார் சார் நாப்பத்தஞ்சு வருட காலமாக நீங்க நடிச்சிட்டு வரீங்க அப்ப இருந்த ஜென்ரேஷன் வந்து வேற இப்ப இருக்கிற வேற ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி உடனே கேரவன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்லேயே கேரன் போயிடுறாங்க உள்ள போயிட்டு வர மாட்டுறாங்க டேரக்டர் வெளியே கத்த கத்துன்னு கத்துற அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்ப நீங்க அப்ப பார்த்ததுக்கும் இப்ப இருக்கிற ஆர்டிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க சார் அப்ப என்னன்னா கேரவன் அந்த மாதிரி இல்ல ஒரு அவுடோர் ஷூட்டிங் போனா கூட ஒரு வீட்டுல தான் எல்லாரும் ஒன்னும் உட்காந்துருப்போம் இல்லை ஷூட்டிங்க்க பக்கத்தில் வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம் அப்போ அங்கே என்னன்னா எல்லா விஷயமும் பேசுவோம் ஆர்ட் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் சரி இப்போ எடுக்க போகிற ஷாட்டு இந்த சீன் இருக்குல்ல இந்த சீனில் ஓன் டைலாக் என்ன ஏன் டைலாக் இது நீ இதை சொல்லு நான் அதை சொல்கிறேன் இது வேண்டாம் அப்படி டேரக்டர் கூப்பிடு இப்படின்னா இதெல்லாம் ஒரு அன்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிட்லாம் உனக்கு என்ன இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்ப குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னன்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில வந்து பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதனால எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமாக இருக்கு சினிமா இன்னைக்கு முன்னேற்றமாக இருக்கு அன்னைக்கு நாங்கெல்லாம் ஒன்னா இருந்ததுனால பிரமாணம் நடிச்சோம் இன்னைக்கு எல்லாம் கேரள இருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியா இருக்குன்னு சொல்ல முடியாது பின்னி எடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க ஒன்னும் இல்லை உதாரணத்து கருணா உகாந்த இருக்காரு பல விதமான காமெடி மட்டும் இல்ல கேரக்டர் பண்றாரு எல்லாம் பண்றாரு இப்ப சிவா இருக்காரு சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்ல சினிமாவில் ஸ்கிரீன்ல பார்க்காத சிவா இருக்காருல்ல அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்துல சலூன் படத்துல பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்க ஜென்ரேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க பழசை உள் வாங்கிக்கிறாங்க அதனால் வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது ஆனால் வளர்ச்சி தான் வளர்ச்சி தான் சார் கணாகரம் சார் ஒரு கேள்வி நீங்கள் இப்போது சின்னத்திரை பக்கம் போனதுக்கப்புறம் நிறைய சினிமாவில் காணும் ஆனால் இங்கேருந்து அங்கேருந்து இங்கே வந்தவங்க நிறையா இருப்பாங்க நீங்க நீங்கள் இங்கேருந்தாங்க போய்ட்டு நாங்கள் அவ்வளோ டேலண்ட் உங்கள்கிட்ட அதை எப்பயாவது எங்களால் டிவியில் பார்க்க முடியுது வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஓகே இல்லை இல்லை ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டங்க சிவா சார் அடிக்கடி ஹோஸ்ட் பண்ணிடுறாரு நிறைய ப்ரோக்ராமு அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு எபிசோட் எடுப்பாங்க காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து நைட்டு மூன்றரை நாலு மணி ஆகிடும் ஸோ அந்த எனக்கு ஆனால் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது இப்போ திரும்ப கிடைச்சாலும் பண்ணுவேன் கண்டிப்பாக சரி சார் சூதுகோவும் அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அம்மா வந்து எலெக்ஷன் டைம்ல யூஸ் பண்ணாங்க புரட்சி தலைவி அதே போல இந்த நாடும் நாட்டு மக்களும் அப்படின்றது பியூ சின்னப்பா அவர் யூஸ் பண்ணது அது ரெண்டுமே வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை இதை எப்படி நீங்க வந்து பிடிச்சி இதுல வச்சிருக்கீங்க சூது டைட்டில் நலனோட டைட்டில் இது நான் பிடிச்ச டைட்டில் கிடையாது அவரு வச்ச டைட்டில் வந்து ஒரு காமெடி படம் சூதுவம் டூ வந்து பயங்கரமான காமெடி படம் இது வந்துட்டு மூட சூதுவமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்கின்றதோ ஒரு சட்டைகளா சொன்னாங்க அவங்க சூதுவம் படத்துல வந்து இன்னைக்கு சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கு நம்மள சுத்தி இருக்க சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கின்றத எந்த விதமான பவுடர் எல்லாம் போடாம மேக்கப்லாம் போடாம பட்டவர்த்தனமா வருத்தனமா மூஞ்சி அடிச்ச மாதிரி சொன்ன படம் அதை வந்து பன்னா காமெடியா டெலிவரி பண்ணியிருந்தாங்க அதே மாதிரிதான் இந்த படமும் அதான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் இந்த பட டைட்டில் ஏன் வந்து இதில் சோதிக்கல இந்த நாடு நாட்டு மக்களும் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும் அதே மாதிரி ஏன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடு நாட்டு மக்களும் மட்டும் இல்லை இப்போ அர்ஜுனோட ப இதுவே டைரக்டர் டைரக்ஷன் ஸ்டைலே அப்படி தான் இருக்குது அவர் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு இவர் இப்போ அடுத்த இவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் இது தளபதி அப்படின்லாம் போயிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சினிமாவில் வந்து சுந்தர் சிசி சார் அப்புறம் அதே மாதிரி பேட்டர்னில் படம் எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் வந்து அர்ஜுனை பார்க்குறேன் என் ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பாக இன்னைக்கு சுந்தரசி சார் எப்படி ஒரு முப்பது ஆண்டு காலம் அந்த தாண்டி சினிமாவில் இன்னும் ஒரு பெரிய ஹிட் இயக்குநராக இருக்காரோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் ஒரு மிகப்பெரிய லாங்கேட்டி இந்த சினிமாவில் கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கல் அவர் யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு பயங்கர காமெடியான வேலையாக இருக்குது அதுவும் மக்களுக்கு புரியிற மாதிரி ஒரு எளிமையான காமெடியாக அவர் பண்றாரு இப்போ சூதுவோல பார்த்தீங்கன்னா சூதுவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கல் கிளாசிக்கு ஆனால் அது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ சீசன்ட்ரென்னு சொல்லக்கூடிய ஏரியாக்களில் வந்து கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த படத்தோட காமெடி வந்து அவங்களுக்கு சரியாக புரியலை ரீச் ஆகலை அவங்களுக்குன்ட்டு பட் இந்த படம் அப்படி இருக்காது இந்த படம் வந்து அனைவருக்கும் போய் புரியும் அந்த அனைவரும் ரசித்து சிரிப்பாங்க ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காமெடியாக அவர் எடுத்திருக்காரு சார் அவர் உங்களை டேரக்டர் உங்களை கொஞ்சம் குறைய சொன்னாலும் பிரதிபலிக்கிறாரு அதுதான் என்னோட கேள்வி ஆக்சுவலா வந்து நீங்களும் ஒரு டைரக்டர் படம் பாத்துட்டீங்களா அதை பாத்துட்டு அதே மாதிரி அவர் வந்து உங்களையும் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்பா அம்மாவுல ரெண்டு கேட்டகரி இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க கண்டிஷனாக வளர்க்குறாங்க கண்டிஷனாக வளர்க்குற பிள்ளைங்க டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணோம் இந்த படமும் அந்த மாதிரி பாஸ் பண்ணோமா அதே மாதிரி இந்த கேரக்டர் எல்லாருமே கருணாகரன் சார் வாகே சந்திரசேகர் சார் அது மாதிரி அருள்தாஸ் எம் எஸ் பாஸ்கர் எல்லாருமே பொறுக்கெடுத்து போட்டிருக்க மாதிரி தெரியுது அது நீங்களாம் அவராக ரெண்டு பேரும் இது அதெல்லாம் அவர் தான் காஸ்டிங்லாம் டைரக்டர் தான் சேரும் அதே மாதிரி இந்த படத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம் நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நூறு ஐம்பது பேர் தேட்டரில் உட்காந்து பார்த்தோம் எல்லாருமே பயங்கரமாக கைதட்டி சிரித்து ரசிச்சாங்க படத்தை ஸோ அதே எஃபெக்ட் வந்து தேட்டர்லையும் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் இந்த கேரக்டர் சூஸ் பண்ணது இதுக்கான அந்த அவங்க எப்படி இருப்பாங்க அந்த டிசைன்ஸ் இது எல்லாமே பண்ணது வந்து இயக்குனர் தான் கார் அர்ஜுன் தான் அதே மாதிரி அவரும் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணிடுவார் கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவார் நம்புறேன் சிவா சார் ஆக்சுவலா இதுல வந்து ஒரு ட்ரைலர்ல ஒரு டயலாக் வருது பெண்கள் வந்து கற்பனையே வாழ்தா நல்லது கல்யாணம் பண்ண வராதுன்னு அது நீங்களா யோசிச்சீங்களா இல்ல டைரக்டர் சாரா இல்ல ப்ரொடியூசர் சொன்னதா இல்ல ஆனா அந்த டைலாக் சொல்லும்போது மட்டும் இது இருக்கு கை தட்டாத நிறைய பேர் ஏன் இங்க கை தட்டினீங்க அப்போனா வந்து எல்லார் லைஃப்லயும் சார் சந்திரசேகர் அது வந்து ஒரு கேள்வி சந்திரசேகர் சார் நீங்க வந்து நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போ நீண்ட நாட்களில் நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் வந்து கட்ட முடியாம பல இன்னல்கள் பல கோஷ்டி பூசல்கள்லாம் வருது அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க அதை எப்படி சரி செய்யலாம் அதில் கொஞ்சம் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமாக நடிகர் சங்கத்திட்ட தொடர்பு இல்லை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை உலகம் பெரிய புகழ்பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் அந்த இந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடித்தாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு வேறு மாநிலங்களில் இவ்வளோ பெரிய கட்டடம் நடிகர் சங்கத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன் அதனால் அது விரைவில் அது முடிக்கப்பட வேண்டும் அது தொடங்கப்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துக்கிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்